மகாநதினா ஃப்ளவருன்னு நினச்சியா? Fire, old fire. மகாநதினா நேஷ்னல் இல்லை இன்டர்நேஷ்னல்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மகாநதி மீண்டும் ஒரு முறை பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா இன்னைக்கு ரி ரிலீஸ் ஆன எபிசோடு இந்த வாரத்துக்கான ப்ரோமோலேயே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து அதிக பேரால் பார்க்கப்பட்ட வீடியோ அப்படிங்கிற சாதனையை வந்து படைச்சிருக்கு. நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது. Not only Vijay T V videos மட்டும் இல்லை, இன்னைக்கு ரிலீ யூடியூப்பில் ரிலீஸ் ஆன எல்லா வீடியோஸ்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகாநதி சீரியலோட ப்ரோமோ தான் வந்து அதிக மக்களால் வந்து பார்த்துருக்குது. இப்போ நான் வீடியோ போட வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மூன்றரை லட்ச மூன்றரை மில்லியன் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துருக்காங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிக மக்களால் யூடியூப்பில் வந்து பார்க்கப்பட்ட வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா வீக்கா ரெண்டு பேருமே விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டு ஷேர் பண்ணி வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. சுவாமி ஒரு பக்கம் லண்டனில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்க, இங்கே நம்ம காவேரி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரிக்கும் வந்து டபுள் சந்தோஷம் தான் சொல்லணும். ஒன்று இந்த சூப்பர் சிங்கர் ஹோஸ்ட் ஆனது, இப்போ மகாநதி சீரியல் வந்து பெரிய சாதனையெல்லாம் படைச்சிட்டு இருக்கிறது. இது எல்லாம் சேர்த்து ரெண்டு பேருமே மொத்தத்தில் செம்ம ஹாப்பியில் இருக்காங்க அண்ணாச்சி.